உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
விஜய் கொடி அவரும் அறிவிச்சார், கட்சி பேரை அறிவிச்சார். இது அவர் சரியா பண்றாரா தப்பா பண்றாரா நம்ம பார்க்கணும். ஆந்தம் பாடுறாங்க. ஆந்தம் பாடும்பொழுது நீங்க ஒரு சைடில் அண்ணாவையும் ஒரு சைடில் எம்ஜிஆரையும் பயன்படுத்துறாரு. யாரை கேட்டு பயன்படுத்தினார்? இவருடைய கட்சி, இவர் என்னும் பண்ணிட்டு போறாரு. இன்னொரு ரெண்டு கட்சியினுடைய ஃபவுண்டர்ஸ் அவங்ககிட்ட கேட்டாங்களா? பெர்மிஷன் கேட்டாங்களா? 2026 ஒரு வேளை தோத்துட்டாருன்னு அடுத்த 5 வருஷம் என்ன பண்ணுவாருன்றீங்க? நடிக்க மாட்டேன்ட்டாரு. எப்படி காலையில எழுந்திரிச்சு பல்ல தேய்ச்சிட்டு மீடியா டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு சீமானு. அந்த மாதிரி ஒரு டெய்லி வந்து மீடியா பார்க்க போறாரா? இல்லை உட்காந்து ட்விட்டரில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்க போறாரா? என்ன அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கு சார்? பேலன்ஸே இல்லையே. இவர் மட்டுமே உள்ள போனாலுமே அது பெரிய நகைப்புக்குள்ளான விஷயமா மாறிடும். ஏட்டா உள்ள வச்சு செஞ்சிருவாங்க சார். இந்த ஊர்ல அந்த சட்டசபையில வச்சு அடிக்காத ஆள் எவனா இருக்கானா சார்? சட்டசபையில சட்டை கிழியாத ஒரு அமைச்சர் எம்எல்ஏ கிடையாது. அப்போ இவர் மட்டும் தனியாக உள்ள போனார்னு வைங்களேன். எப்படி விஜய் வந்து பெரியாள் ஆனதுக்கு எஸ்எஸ்சி காரணமோ அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பெரியாள் ஆனதுக்கும் எஸ்எஸ்சி தான் காரணம். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் தளபதி நாணய கிழங்க, தளபதி நாணய கிழங்க, எப்போ பாருங்க எதை எடுத்தாலும் தளபதி தளபதி உயிரை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு இடத்துல அதுக்கு ஈக்குவலான மரியாதை விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரா? இல்லை. அவர் நடக்கிறதே பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஏதோ ஐயோன்ற மாதிரி இருக்கும். அவர்கிட்ட ஒரு வேகம் இருக்கா? அவர்கிட்ட பேச்சில் ஒரு வேகம் இருக்கா? ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் பேசுற மாதிரி இருக்குது சார். நான் என்ன சொல்றேன்னா, சீமான் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு வேகம் அதில் 10% கூட விஜய் அவர்கள்ட்ட இல்லை. சீமானுக்கு எத்தனை பேர் கூடனா அப்போ விஜய்க்கு எவ்வளோ பேர் கூடுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏர்ரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட சத்யன் பிரதர் தான் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
தமிழக வெற்றி கழகம், ஏன்னா அரசியல் வந்து ஒரு டாக் போகும்போது விஜய் அவர்கள் வந்து உள்ளே வராங்க, கொடி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பாட்டுலாம் அழிச்சிட்டாங்க, இப்போ வந்து போயிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ எப்படி பார்க்குறீங்க, இது என்ன மாதிரியான ஆரம்பமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ
அவருடைய முயற்சி தான் சார், அவருடைய இலக்கை அடையக்கூடிய ஒரு முயற்சி. அந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அதில் அதான் இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு கணத்தை தாண்டி இருக்கார், பல கணத்தை நான் தாண்டணும். முதல் கணத்தை தாண்டிட்டார். அதில் கட்சி பெயரை அறிவித்ததும் ஒரு வெற்றி தான், அதில் கொடி அறிவித்ததும் வெற்றி தான், ஆந்தம் வந்ததும் வெற்றி தான். வழக்கம்போல் அந்த பசங்க வந்து அந்த பாட்டுக்கு வியூஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட ஹையஸ்ட் கோலே பாட்டுக்கு வியூஸ் கொடுக்கணும், லைக்ஸ் வாங்கணும், இதெல்லாம் தான். அதில் மறுபடியும் செஞ்சுட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவர் வந்து இது சரியாக பண்ணிகிட்ருக்காரா பண்ணலையான்ற கேள்வி தான் இங்கே பிரச்சனை. இப்போது யார் வேணாலும் பண்ணலாம் சார். இன்றைக்கி வந்து விஜய் மட்டும் இதை பண்ணலை. மன்சூர் அலிகான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பண்ணார். கொடி அவரும் அறிவிச்சார், கட்சி பேரை அறிவிச்சார். அவரும் வந்து எலெக்ஷனில் நின்னார், அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி வந்தார், பேண்ட்டை பேண்ட்டை மேலே இழுத்து விட்டு சுற்றிக்கிட்டே வந்துட்டு இருந்தார். ரைட்டாக அதெல்லாம் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி விஷால் அவர்களும் கொடி அறிவிச்சிருக்காரு, விஷால் அவர்களும் இயக்கம் அறிவிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காங்க. கொடி இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்துக்கும் விஜய் வந்து கொடி அறிவிச்சார். கொடி அறிவிப்பு விழா எல்லாம் நடந்திருக்கு சார். இது வந்து ஒரு அரசியல் கட்சி உருவாகிறதுக்கான ஒரு டெம்ப்ளேட். இதில் புதுசாக விஜய் ஒன்றும் கண்டுபிடிக்கல, ரைட்டுங்களா? ஸோ இது அவர் சரியாக பண்ணுறாரா தப்பாக பண்ணுறாரா நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு பேர் முதற்கொண்டு, பேரில் ஒரு பிழை முதற்கொண்டு கண்டுபிடிக்க தெரியாத ஒரு கூட்டத்தை கையில் வச்சுருக்காருன்றது ஏற்றுக்கிட்டு தான் நம்ம. அப்போ அதை நம்ம ஏற்றுக்கிடாமல் நம்ம கடந்து போக முடியாது, ரைட்டா? ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ளாக் வருது, ஒரு ஃப்ளாக் வருதுன்னா அதில் எத்தனை கேள்விகள், கேஸே அவன் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல சார். ஆனால் புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு, அது மட்டும் உண்மை. கேஸு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல, புகார்கள் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு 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 உருவம் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வர நினைக்கிறீங்க. இப்போ கமலஹாசன் கொண்டு வந்தார், கையை எப்படி வச்சுட்டு இது மாதிரி நான் வந்து மத்தியம் கிடையாது, நான் லெஃப்ட்டும் கிடையாது, ரைட்டும் கிடையாது, நான் மையவாதி, சென்ட்ரிஸ்ட்டு, சென்டரில் இருப்பேன் அப்படின்னாரு. கேள்விகள் எழலை. ஏன்னா நீங்கள் அது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அது கான்செப்ட் புதுசு. அதாவது அவர் சொன்னது ஏற்றுக்கிறீங்க, ஏற்றுக்கிற ரெண்டாவது புதுசு. உங்களால் ஒரு புதுமையை கொண்டு வர முடியும். நான் சொல்கிறது குறைந்தபட்சம் ஒரு புதுமையை கொண்டு வந்து நீங்கள் வந்து உங்களை சார்ந்தவர்களை நீங்கள் திருப்திப்படுத்துறீங்க. ரெண்டாவது யாரையும் வந்து கேள்விக்குள்ளாக்கலை, அடுத்தவன் கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் வந்து ஆக்கலை, கரெக்டாக? இது தெளிவு, நான் குறைந்தபட்ச தெளிவுன்றேன். இந்த மாதிரி ஒரு தெளிவு இல்லைல்ல. நம்ம ஆயிரம் தான் சொல்லட்டும், இந்த ஏன்டா யானையை வச்சிருக்கீன்றாங்க. சரி, யானையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி லீகலாக வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு அப்புறம் இப்போ தலைவராக இருக்கார்ல பகுஜன் சமாஜ், அவர் சொல்கிறாரு, லெஜிஸ்லேஷனை கோட் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, இது எங்களுக்கு மட்டும்தான்றாரு அவர். சரி, இது வந்து அஃபிஷியலாக இருக்குது. அன்அஃபிஷியலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஆஃப்ரிக்கா எலிமெண்ட்டு இது கூட உங்களுக்கு தெரியல, யானை நீங்கள் யூஸ் பண்ணுறது இந்தியன் யானை தான் யூஸ் பண்ணணும், இது கூட தெரியலையான்றாங்க. ஒரு டீம் என்னதுன்னா வாகை மலர் இல்லைங்குது, ஒரு டீம் தூங்கு மூஞ்சி மரங்குது, அதுக்கப்புறம் இந்த கலர் நாட்டு வந்து ஸ்பெயின் நாட்டு கொடி அப்படிங்குது. வெள்ளாளர் சமுதாயம் உட்காந்துட்டு இது வந்து எங்கள் சமுதாயத்தினுடைய கொடி பயன்படுத்திட்டு இவர் ஒரு வெள்ளாளர் தானே பயன்படுத்திட்டு போட்டோம் அப்படின்றாங்க. இவர் என்ன ஜாதின்னு என்ன யாருக்கும் கன்ஃபார்மாக தெரியல, வெள்ளாளர் ஆனால் கிளைம் பண்ணுறாங்க. நாளை அப்படின்னா அவங்க கூட சேருவாங்க, அவ்வளோதான், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ஆந்தம் பாடுறாங்க. ஆந்தம் பாடும்பொழுது நீங்கள் ஒரு சைடில் அண்ணாவையும் ஒரு சைடில் எம்ஜிஆரையும் பயன்படுத்துறாரு. யாரை கேட்டு பயன்படுத்தினார்? இவருடைய கட்சி, இவர் என்னவும் பண்ணிட்டு போறாரு. இன்னொரு ரெண்டு கட்சியினுடைய ஃபவுண்டர்ஸ் அவங்ககிட்ட கேட்டாங்களா? பெர்மிஷன் கேட்டாங்களா? இவர் அவங்கள பயன்படுத்துறதுக்கு எந்த எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் இவருடைய நோக்கத்துக்காக, இவருடைய கட்சிக்காக அவங்கள வந்து இவருடைய கட்சி பாடல்களை எப்படி பயன்படுத்தலாம்? அதனுடைய நான் என்ன சொல்கிறேன்னா, தார்மீக உரிமை யார் உங்களுக்கு கொடுத்தது? ரெண்டாவது வந்து இது கேள்வியும் கேட்கப்படலாமே. இவர் எத்தனையோ இடத்துல குடிச்சிட்டு இவர் குடிக்கும்போது பிளர் பண்ணுவாங்க தெரியுமா? குடி சம்மந்தப்பட்ட பாடல் பாடும்போது டவுன் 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 மியூசிக் போட்டு கவர் பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த வீடியோவை கவர் பண்ணவே வைக்கலாம் தெரியுமா? இப்போ அதிமுக நடத்திருந்தா எம்ஜிஆரை பயன்படுத்தியதற்கும், திமுக நடத்திருந்தா அண்ணாவை பயன்படுத்தியதற்கும் பயன்படுத்தலாம். உண்மையிலே அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க they don't care. ஆக்சுவலாக தேர் லீஸ்ட் பாதர்ட், அதுதான் உண்மை. இல்லைன்னா பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்னவங்க தான் இதில் வந்து கேள்விகள் எழுப்புறதும், என்னை போன்றவர்களும் மற்ற கேள்விகள் எழுப்புறதும். பெரிய பெரிய கட்சிகள் வந்து ஆஹா எங்களை பயன்படுத்தினா வச்சுட்டாரு, எதுவுமே யாருமே எங்கேயும் வரல.
ரைட்டுங்களா? ஸோ அடுத்தவங்க கேள்வி கேட்காம ஒரு குறை இல்லாமல் ஒரு கட்சி கொடியையோ ஒரு ஆந்தமையோ ஒரு கட்சி பெயரையோ தமிழ் தெரியலை சார். இது ஒரு எவ்வளோ பேசிக்கான தமிழக வெற்றி கழகம்ன்றது எப்படி சரியாகும்? தமிழே தெரியல, தமிழகத்தை நீங்கள் வெற்றிக்கு கொண்டு வருவீங்களா எப்படி? இதுதான் கேள்விக்குள்ளாகாமல் ஒரு சின்ன விஷயத்தை உங்களால் பண்ண முடியல அப்படிங்கும் பொழுது அரசியல்ன்றதுல ஒரு கிணறு தான் தாண்டிருக்கீங்க, அதுக்குள்ளேயே 3 தடவை உங்களை உள்ள முக்கிய எடுத்தாச்சு, இன்னும் எத்தனை கிணறு தாண்டணும்? அப்போது நீங்கள் பண்ணுறது ரைட்டாக இல்லையான்னு பரிசீலனை பண்ணுன்ற இடத்துல தான் நம்ம அவர் இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது, கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் கூட இருக்கிறவங்க இன்னும் வந்து பண்படணும் சார். இது வந்து இது பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு பயணம். இந்த பயணத்தில் வந்து இப்போவே வந்து நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம். அவரே அப்படி தானே சார் இருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வச்சுட்டு அடுத்த 3 எழுத்து மந்திரம் நான் தான் அப்படின்ற கிளைம்லாம் எவ்வளோ பெரிய கிளைம், அல்டிமேட்டம் சார். அதெல்லாம் 50 ஆண்டு கால அரசியல் அண்ணா அவர்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து கட்சி தலைவராகி சிஎம் ஆகிறாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கு எம்எல்ஏவாக இருந்து எம்எல்சியாக இருந்து அவர் தெரு தெருவாக அலைஞ்சு மக்களை சந்திச்சு தான் வந்து நடிகராகவும் அரசியலாகவும் இங்கே அரசியல் பேசுவார், அங்கே வந்து நடிப்பார், எல்லாம் பண்ணி தான் வந்தார். அவங்களுடைய பயணம் என்ன, இவர் இன்னைக்கு வரைக்கும் மக்களை சந்திக்கல, இவர் ஒரு மீடியாவை சந்திக்கல, அப்புறம் இவர் போய் அவங்க 2 பேருக்கும் நானும் ஒன்று தான் கிளைம் பண்ணுறாருன்னா எவ்வளோ பெரிய கிளைம் அது.
அவங்க கட்சி கொடி வந்து அறிவிச்சாங்க சார். நானும் அங்கே போயிருந்தேன். எல்லாருமே ஊடகவியல் எல்லாருமே போயிருக்கும் போது இப்போ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா விஜய் அவர்களை தெரியும், அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை தெரியும். அதுக்கப்புறம் இந்த கட்சியில இவங்க இந்த பொறுப்புல இருக்காங்க, இவங்க வந்து இந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற பெயர் யாருக்குமே தெரியல. அங்கே ஊடகவியல் இருக்கவங்க யார்கிட்ட போய் பேசுறது, யாரை போய் வந்து இதை பத்தி கேட்கறது, இந்த கொடியை பத்தியோ இல்லை அந்த கட்சியோட நிறுவனம் எப்படி இருக்கு, எப்படி போயிருக்குன்னு யாருக்குமே தெரிய வரல. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நம்ம அதுதான் சார் சொல்கிறோம். நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே வந்து எனக்கு தெரியும் சார், கரெக்டாக நீங்கள் 3 வருஷமாக தான் வெளியில் தெரிவார் சார். 2020 சார், நான் 4வது வருடம், 2020க்கு மேலே கம்ப்ளீட்டாக வெளியில் வந்தவர் தான் புஸ்ஸி ஆனந்த். அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது, அந்த நிகழ்வு எந்த நிகழ்வு அப்படின்னா, அவர் அங்கேருந்து கொண்டு போனாங்க இல்லையா, மாஸ்டர் படத்தினுடைய அந்த ஷூட்டிங்லேருந்து அவரை வந்து ஈஸியாக கொண்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்து விட்டாங்க. அதற்கு அப்புறம் தான் இப்போ பிரபலமாக தெரிய ஆரம்பித்தார் புஸ்ஸி ஆனந்த்ன்றவர். அதுக்கு முன்னாடி அங்கிட்டு இங்கிட்டு அவருடைய பேர், இன்னும் சொல்லப்போனால் பல பேட்டிகளில் எஸ்ஏசி புஸ்ஸி ஆனந்த் அவருடைய பேரை பயன்படுத்தி தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கொஞ்சம் நோட்டபிளாக்குனார். எஸ்ஏசி தான் காரணம். எப்படி விஜய் வந்து பெரியாள் ஆனதுக்கு எஸ்ஏசி காரணமோ அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பெரியாள் ஆனதுக்கும் எஸ்ஏசி தான் காரணம். இந்த புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் அவருடைய கேப்டிவிட்டியில் விஜய் இருக்கார், ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் இவங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நடக்கிற பாலிடிக்ஸை, அதாவது அவருடைய மகனை சார்ந்த பாலிடிக்ஸை உடச்சி வெளியில் வைக்கும் பொழுது தான் அந்த புஸ்ஸி ஆனந்தன் யாரும் நோட்டபுளாக மாறினார். உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணி மாறினார் நீங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ணி மாறினார் சொல்லுங்கள். விஜய் அவர் எங்கேயாவது அங்கீகரிச்சிருக்காரா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரியும் அந்த லாஸ்ட் 2-3 இதில் தான் ஆனந்த் சார் தான் பார்த்துக்கிறாரு ரெண்டு இடத்துல சொன்னார்னு நினைக்கிறேன் நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு மேலே அதுக்கு முன்னாடி விஜய் அவர்களும் அங்கீகரிக்கல. ஸோ விஜய் அவர்கள் அங்கீகரிக்கணும்ல சார். விஜய் அவர்கள் வந்து ஒரு நெப்போ கிட் சார். நெப்போ கிட்ன்றது பணக்கார வீட்டு பசங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அடுத்தவங்களை குளோரிஃபை பண்ணுற தேவையே கிடையாது. அடுத்தவங்களை பயன்படுத்தி மேலே போவாங்க. ஆனால் அடுத்தவங்களை ஏன் குளோரிஃபை பண்ணணும்? அது அவங்களுக்கு தேவையே கிடையாது சார். ஸோ அப்படிங்கும் பொழுது காரண காரியமெல்லாம் குளோரிஃபை பண்ண மாட்டாங்க. இப்போ போட்டு இவர் ஏன் குளோரிஃபை பண்ணிட்டு இருக்கணும்? நம்மளை குளோரிஃபை பண்ணட்டும். ஆனால் ஒரு இடத்துல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜய்க்கு ஃபோட்டோ வச்சுட்டு அலைவார். ஃபோட்டோ வைக்கக்கூடாது, அது பெரிய விமர்சனம் வச்சு சட்டையில் தச்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ அது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஷர்ட் சார். இப்போ எல்லாருமே விஜயோட இதை
ஆமாம் வச்சுக்கிறாங்க, சட்டையில் தச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் தளபதி நாணய கிழங்க, தளபதி நாணய கிழங்க, எப்போ பாருங்கள் எதை எடுத்தாலும் தளபதி தளபதினு உயிரை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு இடத்துல அதுக்கு ஈக்குவலான மரியாதை விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரா? இல்லை. காரணம் விஜய்க்கு அவர் தேவை. அவர் வந்து ஒரு proper politician sir, proper politician, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஜய் அவருக்கு, அதாவது அவருக்கு விஜய் வந்து டிசர்வ்டானா இல்லை, உண்மையிலே இல்லை. ஸோ அதை தான் நம்ம பார்க்க வேண்டியது. இது என்னென்ன சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். இப்படி புஸ்ஸி ஆனந்த் இவங்க, அதாவது கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்க புஸ்ஸி ஆனந்த் வெளியில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு. அப்படிங்கும்பொழுது அடுத்தவங்களாம் தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. புஸ்ஸி ஆனந்த் தெரிய விட மாட்டார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தாலுமே கட்சியை சேர்ந்து ஒரு 5-6 பேர்கிட்ட பேசுவார். ஒரு 5-6 பேர் பேசுவாங்க, அதுக்கப்புறம் தான் மேடைக்கு போவாங்க.
10 பேர் இருப்பாங்க சார், 10 பேர் இருப்பாங்க திமுக.
யாரா இருந்தாலும் ஒரு கூட்டத்துல ஒரு ஆளை பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் போவாங்க. ஆனா இவர் வந்தாருன்னா கட்சியில இருக்க ஒரு ஆள் வந்தாலுமே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விலக்கி விட்டுறாங்க, கிட்ட வராதீங்க, தள்ளி போங்க, அவர் மேல போகணும் உள்ள போகணும்னு சொல்லி அப்படியே பேசி ஒரு ஆடியன்ஸுக்கு எப்படி வராரோ அதே மாதிரி தான் வர வச்சு திருப்பி கூட்டிட்டு போயிட்டுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு கட்சியோட நிர்வாகிகள்ட்ட அவர் எப்படி பேசுவாரு?
உண்மைதான் சார். சார் ரொம்ப இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் என்ன சொல்கிறேன்னா சார், அதாவது திமுகவில் வந்து குறுநில மன்னர்கள்னு இடையில வந்து அந்த வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாச்சு. அதாவது மாவட்டத்துக்கு ஒரு பெரிய தலைமை, எப்படியான தலைமை அப்படின்னா ஸ்டாலினுக்கு நிகரான தலைமை இருக்கா இல்லையா சொல்லுங்கள். 4-5 மாவட்டம் அடிபடும். இப்போ திருநெல்வேலி அப்படி இப்படின்னு அங்கெல்லாம் இப்போ இல்லை அப்படிங்கும் பொழுது மாவட்டம் இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்த தமிழ்நாட்டுக்கே ஒரே ஒரு அந்த அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு பிரபலம் தான் வெளியில் தெரிகிறார். அவர் யாருன்னா புஸ்ஸி ஆனந்த். சரி, அவருடைய பேக்ரவுண்டை ஸ்டடி பண்ணோம்னா 2500 ஓட்டு வாங்கி ஒரு பாண்டிச்சேரியில் இப்போ இல்லவே இல்லை அந்த தொகுதி, அந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு. அப்போ அந்த தொகுதி தான் புஸ்ஸி. அந்த புஸ்ஸியிலேருந்து 2500 ஓட்டு வாங்கி ஜெயிச்சவர் இவர். 2500 ஓட்டு வந்து சென்னையில் ஒரு நல்ல தொகுதியில் கவுன்சிலர் வாங்கின ஓட்டு. ஸோ இதுதான் அந்த கட்சியினுடைய வெயிட். நீங்கள் ரியாலிட்டியை பேசணும். அதாவது ஆன்லைனில் அவங்க கொடுக்குற வியூஸையும் கமெண்ட்ஸையும் அவங்க இருக்கிற ஆர்ப்பரிப்பையும் பார்த்துட்டு அதுதான் உலகம்னு இங்கே நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டியில் விஜயை சப்போர்ட் பண்ணுறது யார்?
சரி, சூப்பர் ஸ்டார் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாரு, அது இதுன்னாரு, ஆனா ஆரம்பிக்கல. இப்போ அதே லெவல்ல இருக்க ஒரு மாஸ் ஹீரோ கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, அப்படி பார்த்தாலும் அதுவே அவருக்கு முதல் வெற்றி தான். ஒரு நடிகரா வந்து இந்த அரசியலுக்கு நடுவுல வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு டைம்ல என்னன்னா பயந்து போயிட்டாருன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். ஸோ அந்த மத்தியில அதே மாசுல இருக்க ஒருத்தர் படத்தையே விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அதுவே அவருக்கு ஒரு பெரிய வெற்றி தானே அப்படின்னு.
இல்லை, நம்ம இப்போது கட்சி ஆரம்பிக்கிறது வெற்றின்றது என்னைக்கு ஆனிச்சுன்னு தெரியல. இதையுமே சூப்பர் ஸ்டார் தான் டிசைட் பண்ணுறாரு. ஒருவருடைய வெற்றி தோல்வியை கூட சூப்பர் ஸ்டார் தான் டிசைட் பண்ணுற அளவுக்கு இருக்கார் பாருங்க. நீங்கள் அவர் வரமாட்டேன்னு போயிட்டார் சார். நான் என்ன சொல்கிறேன், வரமாட்டேன்னு போயிட்டார்.
அவர் வரமாட்டேன்னு போயிட்டாருன்றதுனால இந்தியாவிலேயோ இல்லை உலகத்திலேயோ கட்சி ஆரம்பிக்கிறவங்க பூரா வெற்றி பெற்றான் ஆயிருமா? இது என்ன மாதிரியான ஒரு ஒப்பீடுன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். நான் என்ன சொல்கிறேன்னா, கட்சி ஆரம்பிச்சவங்க கூட ஒப்பீடு பண்ணுங்கன்றேன். நான் மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், விஷால் கட்சி வச்சிருக்கிறாரு, கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் எம்எல்ஏ ரெண்டு இடத்துல ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு சீட்டு வாங்கி அதுக்கப்புறம் ஒரு சீட்டு வாங்கி அவர் பார்த்தீங்க அப்படின்னா கட்சி இணைச்சிட்டாரு இன்னைக்கு பாஜக கூட. அதே மாதிரி தேமுதிக கட்சி எவ்வளோ எத்தனை வருடங்களாக இருக்குது. கட்சி ஆரம்பிச்சவங்க கூட ஒப்பிடுங்க, அவர் வரமாட்டேன்னு சொல்லி போனவரையும் அவரையும் இவரையும் ஒப்பிடுறது எந்த வகை? அதான் என்னைக்குமே உங்களுக்கு வந்து ஃப்ளாக் போஸ்ட்டாக அவர் தான் இருக்கிறார். அவர் கூட ஒப்பிட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்களா இல்லை நீங்கள் எத்தனை வருஷம் தான் பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க சார்? பிறந்ததுலேருந்தே அதாவது உள்ள அரசியல் சாரி நடிக்க வந்ததும் எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து ஒரு அளவீடாக வச்சுட்டு தான் வந்தார். அவர் பேசின வசனத்தை வச்சு தான் உள்ளே பேசி எங்கள் அப்பாட்ட பேசி உள்ளே வந்தேன். அவருடைய பாடல்களையும் படங்களையும் அவருடைய ஃபோட்டோக்களையும் படத்தில் காமிச்சு தான் ரெஃபரன்ஸு, சூப்பர் ஸ்டார் ரசிகன் அண்ணனுக்கு தம்பி எல்லாம் காமிச்சு தான் வந்தேன். அதெல்லாம் முடிஞ்சதெல்லாம் பண்ணீங்க ரைட்டு, நாங்கள் எந்த கேள்வியும் கேட்கல. இன்றைக்கி அவர் வரல, நான் வந்துட்டேன், நான் தான் வெற்றி பெற்றேன். இது ஒரு எந்த மாதிரியான அளவீடு? இது இல்லவே இல்லை சார். இது நம்ம வந்து ஓகே, இது ஒரு சந்தோஷத்துக்காண்டி ஒரு விஜய் ரசிகர்கள் விஜய் அப்பா நம்ம வந்துட்டோம்ப்பா, இது ஒரு சந்தோஷத்துக்காண்டி நீங்கள் சொல்லிக்கலாம் வெளியே.
ஸோ அப்படின்னா இந்த
இது வந்து ஒரு அரசியல் கட்சி. நான் நினச்சா எனக்கு தெரியாது 10,000மோ 12,000மோ சார், அதுக்கு ஃபார்மெட்டு போயிட்டு நம்ம போய் பதியணும் அப்படின்னா 1000 பேர் கையெழுத்து ஏதோ சொல்லுவாங்க, கையெழுத்து அது இதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபார்மெட் இருக்குது. அதெல்லாம் வாங்கி 12,000 ரூபாயில் பதிஞ்சிடலாமாங்க. வச்சிருக்கேன் எல்லா ஒன்றும் இன்றைக்கி அரசியல் கட்சி தான். இன்றைக்கி லெட்டர் பேடு கட்சிகள் நாடு முழுக்க இருக்குது, 10,000க்கு மேலே கட்சிகள் இருக்குது. அப்போ அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் வரலன்னா அவங்க எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தமாயிருமா? அப்படிலாம் இல்லை.
ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த யூடியூப்ல இந்த fastest 1 million views, fastest 1 million likes, இதை வச்சு தான் வந்து இந்த கட்சி இணங்குதா?
அவங்க அதை தானே சார் ஒரு அது சார் அதை அழகாக சொல்லுவார் சார். ஆனால் இவர் எஸ்எஸ்சி அவர்கள் இது வந்து இதுவே வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது இல்லை, அதை ஷேர் பண்ணுறது வைக்கிறது, இவங்க ஒரு எத்தனை அக்கௌண்ட் ஃபேக் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க பண்ணுறது, இதுவே தான் வாழ்க்கை, இதை வச்சு சாதிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், ஜென்யூனாக சொல்லிட்டா, ஒருவேளை ஆன்லைனை மட்டுமே மக்கள் முழுவதுமாக நம்பி வருவாங்க. நீங்களும் நானும் 50-60 வயசு இருக்கும்போது நடக்கும் சார், வேறு வாய்ப்பே இல்லை. யாரும் தெருவில் இறங்கி நடக்க நம்ம தயாரே கிடையாது. இன்றைக்கி உணவுலேருந்து எல்லாம் வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம எல்லாருமே ஆன்லைனில் மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம அப்பா அம்மா காலம் முடியணும், அன்னைக்கு அது சாத்தியம். அன்னைக்கு விஜய் அவர்கள் இருந்தார் அப்படின்னா அவர் தான் மாஸ் சிஎம்மாக இருப்பார், அவர் தான் ஹையஸ்ட் வியூடு சிஎம்மாக இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் Fastest 1 million சிஎம்மாக இருப்பார்.
ஃபாஸ்டஸ்ட் 1 மில்லியன் votes.
அதனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்களும் நானும் ஓகே ஏற்றுக்கிறோம். நம்மளே எத்தனை பேர் இன்றைக்கி வந்து இதை ஆன்லைனில் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறான், எத்தனை பேர் இருக்கிறான். நம்ம 50 பேர் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிளாஸில் படித்தவன் அதில் 25 பேர் தான் அக்கௌண்ட் வச்சிருப்பான் கரெக்டாக. நீங்கள் அதில் 5 பேர் தான் ஆக்டிவாக இருப்பான். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மற்ற முறை சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக தான் இருப்பான். அப்போ அப்படிங்கும் பொழுது நம்மளே இன்னும் பண்படலை, இவங்க ஆன்லைனில் இவங்க இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு பண்படலை. அப்போ அப்படிங்கும் பொழுது நம்ம அதை வந்து ஒரு அளவுகளாக வச்சுட்டு நம்ம பெரிய ஆளாயிட்டோம் அப்படின்னு நம்புறது எந்த வகையிலும் நியாயம்? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஆஃப்லைனில் ஒரு விஷயம் விஜய் அவர்கள் செஞ்சு தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தி சாதனைப்படுத்திட்டார் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார். ஒரு விஷயம் கிடையாது சார், இன்னைக்கு வரைக்கும் கிடையாதே.
ஃபுல்லாக ரஜினியாவே பிறந்தார், ரஜினியாவே வாழ்ந்தார், ரஜினியாவே இருந்தார், இறந்தார் அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுதுன்னு வைங்களேன் கிராஃபு. அதில் நான் உறுதியாக இருக்கேன். ஆனால் ஒரு அவார்டு, ஒரு அவருடைய படம் வந்து கடல் கடந்து ஓடிச்சு, ஓடி பெரிய சாதனை முடிச்சு, இது வரைக்கும் இல்லாத ஒரு சாதனை முடிச்சு பண்ணலை. அவர் ஏதோ ஒரு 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 புதிய ஃபார்மெட்டை தமிழ் சினிமா கொண்டு வந்துட்டார், இல்லை ஏதோ ஒன்று பண்ணார், ஒன்று கூட கிடையாது சார். ஆஃப்லைனில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாதனை நிகழ்த்தாதவர் விஜய் அவர்கள். அப்படிங்கும் பொழுது ஆன்லைனில் இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸினஸை வச்சுட்டு அதுதான் உண்மையை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது இல்லைன்னு தெரியும் பொழுது இவங்களுக்கே உண்மை புரிய வரும். அது இல்லை.
சார் இன்னொரு கேள்வி என்னன்னா, மேடையில விஜய் எப்படி அரசியல் பேசுவார் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது ஒரு கேள்வி சார்.
அது ஒரு எனக்கே வந்து ஒரு மில்லியன் என்னைய விடுங்க சார், அவங்க ரசிகர்களே நான் ஒரு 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 இதே பார்த்துட்டு இருந்தேன் ஒரு நாள். அவங்க கீழே அந்த ஸ்பேஸ்ன்னு கூடி வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க ட்விட்டரு, அதில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்படி பேசுவார், எப்படி இப்போ இது பண்ணுவார், திட்டணுமே எல்லாத்தையும். நம்ம இவர் வந்து ரொம்ப சாதுவானவர். அவர் நடக்கிறதே பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஏதோ ஐயோன்ற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இதெல்லாம் வந்து இப்போ அவருடைய ஃபார்மெட்டில் அவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா நம்மளாம் கோமாளி மாதிரி தெரியும். அது இருந்தால் நடக்க போகுது. ஆனால் நம்ம இப்போ வச்சிருக்க அளவீடெல்லாம் வச்சு பார்க்குறோம். ஒரு இவர் ஒன்றும் இல்லை, ஸ்டாலின் மெதுவாக நடந்து போகிறாருன்றது எவ்வளோ வச்சு அடிக்கிறாங்களா இல்லையா? அப்போ அது கூட தானே இதை நம்ம ஒப்பிட முடியும். அப்போ ஒப்பிடும் பொழுது அவர் நடக்க வயசு என்ன, அவருக்கு அவர்கிட்ட ஒரு வேகம் இருக்கா, அவர்கிட்ட பேச்சில் ஒரு வேகம் இருக்கா, பேச்சில் அதாவது ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் பேசுகிற மாதிரி இருக்குது சார். அது இருக்கா இல்லையா? நல்ல நதி போகுது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வைக்காதீங்க, அதெல்லாம் சொல்கிறாரு, வைக்கிறாரு, எல்லாம் ரைட்டுங்களா? இதை வந்து கேட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு என்னால் இந்த தலைவனுக்கு தாண்டா ஓட்டு பண்ணணும் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன்னா, சீமான் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு வேகம் அதில் 10% கூட விஜய் அவர்கள்ட்ட இல்லை. சீமானுக்கு எத்தனை பேர் கூடனா, அப்போ விஜய்க்கு எவ்வளோ பேர் கூடுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, அவர்கிட்ட ஒரு அரசியல் மேடையில் ஒரு பெருசாக பல பேரை சாடி அதை பற்றி அதை எல்லாருக்கும் ஏற்கத்தக்க அளவுக்கு பேசுவாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதாவது பல பேர் சாடி அவர் பேசிதான், பல பேர் சாடி பேசிடுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும் சார். இப்போ திருமாவளவன் பல பேர் சாடி பேசிட்டு தான் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் பல பேர் சாடி பேசிட்டு தான் இருக்காரு. சீமான் எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது, இருக்கா இல்லையா? எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 பேரும் ஒன்று தானே. நீங்கள் பேச்சில் வித்தியாசம் இருக்கணும், பேச்சில் ஒரு புதுமை இருக்கணும், எல்லாரையும் கட்டி போடுற ஒரு ஒரு இது இருக்கணும். விஜய் ரசிகர்களை தவிர விஜய் யாரையும் இது வரைக்கும் எந்த பேச்சையும் வச்சு கட்டி போட்டதே இல்லை. நம்ம பேக் ஆஃப் the head இல்லை, பேக் ஆஃப் the hand அன்னைக்கு அது சொன்னார் யார் அப்படின்னு எனக்கு தெரிய பெருசாக, அதாவது நான் சொல்றது பொதுமக்களை, உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பார்த்துருப்போம், ஒரு 10 நம்ம சொல்ல முடியும், 5 கூட சொல்லிட முடியும். ஆனால் ஒரு பொதுமக்கள் இந்த அன்னைக்கு சொன்னாங்க அது அதை அதை அடிச்சுக்க ஆளே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சார் 95, நான் சொல்றது 30வது வருஷம் நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாட்டு மக்களை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாதுன்ற ஸ்டேட்மெண்ட் எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட், ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது வந்து பொதுமக்களுக்கும் தெரியும், அன்னைக்கு சொன்னாரே அந்த ஆள் அப்படின்னு பேசுவாங்கல்ல. அந்த மாதிரிலாம் விஜய் ஸ்டேட்மெண்ட்டே இல்லை, ரொம்ப கஷ்டம்.
என்னன்னா அந்த கமல் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்குள்ள வராரு. வரும்போது கமல் பத்தின விமர்சனங்கள் எல்லா தலைவருமே மேடையில பேசுறாங்க. ஏன்னா அந்த சினிமாவை சார்ந்து உள்ள வருது. சினிமால வந்து கமல் இப்படிப்பட்டவர், இப்படி இருந்தார், அப்படி இருந்தாருன்னு சொல்லி. ஆனா அதற்கு வந்து கமல் வந்து ஒரு எதிர்பேச்சு கொடுத்து பேசுற ஆட்கள். இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது விஜய் அவர்கள் பேசி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய வார்த்தைகள் இருக்கு. அந்தந்த தலைவர்கள் அங்கங்க பேசுவாங்க. இப்போ அரசியல்ல வந்துட்டு உள்ள வாக்கு சேகரிக்க போகும்போது இதெல்லாம் விஜய் எப்படி எதிர்கொள்வார்? இவங்கெல்லாம் வந்து பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது
ரொம்ப கஷ்டம் சார். ஏதாவது கஷ்டப்பட்டு வந்தவங்க சார் இவங்களாம். சீமான் போன்றவர்களும் சரி, அப்புறம் வேறு யார் சொல்லு, திருமாவளவன் போன்றவர்களும் சரி, இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்தவங்க. இவர் சொகுசாகவே வந்தவர். அவங்க அன்றைக்கி அவங்க அப்பா சொல்கிறாரு, இதுக்குள்ள இடம் சொல்லிட்டு இருந்த ஒரு இடத்துல, ஒரு புது கார் மாடல் வந்துன்னா அதில் ரெண்டாவது கார் நான் வாங்குவேன். முதல் கார் வந்து ராமச்சந்திர உடையார், ராமச்சந்திரா யூனிவர்சிட்டி ஓனர் உடையார் வாங்குவார், ரெண்டாவது நான் வாங்குவேன். என்னைய டார்ச்சர் பண்ணி டென்ஷன் பண்ணி வாங்க வைப்பாப்புல விஜய், பாடா படுத்துவாப்புல அப்படின்றாரு. அப்போ எந்த அளவுக்கு அவர் சொபிஸ்டிகேட்டாக இருந்திருக்கணும். இதை விடுங்களேன், இன்னொரு ஆங்கிள் யோசிங்க. 2026 ஒரு வேளை தோத்துட்டாருன்னு வைப்போம், ஜெயிக்கணும், தோத்துட்டாருன்னு வைப்போம். அடுத்த 5 வருஷம் என்ன பண்ணுவாருன்றீங்க? நடிக்க மாட்டேன்ட்டார். எப்படி காலையில் எழுந்திரிச்சு பல்ல தேய்ச்சிட்டு வந்து மீடியாவை டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு சீமானு, அந்த மாதிரி ஒரு டெய்லி வந்து மீடியா பார்க்க போகிறாரா? இல்லை உட்காந்து ட்விட்டரில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்க போகிறாரா?
அதுதான் இப்போ கேள்வி.
என்ன அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்குது சார்? பேலன்ஸே இல்லையே. சொல்லுங்கள், என்ன பண்ணணும்? இவர் அட்லீஸ்ட் ஒரு 20-25 பேரையாவது கூட்டு போனார் அப்படின்னா ஓகே. இவர் மட்டுமே உள்ளே போனாலுமே அது பெரிய நகைப்புக்குள்ளாத விஷயமா மாறிடும். ரைட்டா? உள்ளே வச்சு செஞ்சுருவாங்க சார். இந்த ஊரில் அந்த சட்டசபையில் வச்சு அடிக்காத ஆள் எவனா இருக்கானா சார் சொல்லுங்கள்? ஜெயலலிதா அதுக்கு அப்பாற்பட்டவங்களா? எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்பாற்பட்டவங்களா? சட்டசபையில் சட்டை கிழியாத ஒரு அமைச்சர் எம்எல்ஏ கிடையாது. அப்போ இவர் மட்டும் தனியாக உள்ளே போனார்னு வைங்களேன், ஹைப்போத்தட்டிக்கலி அதுவும் நான் இப்போவும் நான் நம்புகிறேன் என்னென்னா இவர் எங்கேயும் நிற்க மாட்டாருன்னு. நின்னார்னா இவருக்கு 3வது இடம் கிடைக்கிறதே பெருசு நான் நினைக்கிறேன். சரி, ஜெயிச்சு உள்ளே போயிட்டார் விஜயகாந்த் அளவுக்கு. விஜயகாந்துக்கு ஜாதி பலம் இருந்து உள்ளே போனார், இவருக்கு அந்த பலமும் கிடையாது. உள்ளே போயிட்டாருன்னு வைங்களேன், தனியாக உள்ளே போனார்னா என்ன ஆகும் இவர் நிலைமை யோசிங்க. இதெல்லாம் இருக்குது. டக்குன்னு நான் சொல்லும்போது அவங்க பசங்களுக்கு உள்ளே போய் எங்கள் தலைவர் வந்து சர்க்காரில் பண்ண மாதிரி மாஸ் பண்ணுவாரான்னு இவங்க நினைப்பாங்க சார். இவங்களுக்கு இவங்க மைண்ட் செட்டே வந்து இவர் மெர்சலில் சர்க்காரில் பண்ணது மட்டும் தான் இருக்குது. அதை இங்கே லைவில் பண்ண முடியும்னு லைவில் ஒரு கொடியேற்றிட்டு வந்தவருக்கு இன்னைக்கு வரைக்கும் குப்புறப்பட்டு அடி விழுது, உழுதா இல்லையா? அப்போ அதுதான் உண்மைன்னு இந்த பசங்களுக்கு என்னைக்கு புரிய வரும்னு தெரியல. நீங்கள் சொல்கிறது எல்லாமே நடக்கிறத பார்க்குறதுக்கு நானும் தயாராக இருக்கேன். நீங்களும் அதெல்லாம் பார்க்கும்போது கூப்பிடுங்க, பேசுவோம்.
அவருக்கு இந்த அரசியல் ஆசையை யார் புகுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவன் அப்பா தான் சார், அவங்க அப்பா தான் அவருக்கு மொத்தமுமே நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி தான். நான் அவரும் தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு சாந்தனு அவர்களுக்கு ஒரு பாக்யராஜ் போடாத எஃபர்ட்டும், ஒரு சிபி சத்யராஜ் அவர்களுக்கு சத்யராஜ் போடாத எஃபர்ட்டும், ஒரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு, இது நான் தலைவரே சொல்கிறேன், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அவங்க அப்பா போடாத ஒரு எஃபர்ட்டும், ஒரு ஸ்ருதிஹாசனுக்கு கமலஹாசன் போடாத எஃபர்ட்டும் போட்டிருக்காரு எஸ்ஏசி அவர்கள் விஜய்க்கு மேலே. 2012 கிட்டத்தட்ட அவர் நடிக்க வந்து 20 வருடங்கள் கழிச்சு வந்து ஒரு படத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டரும் டைரக்டரும் ப்ரொடியூசரும் பிடிச்சி கொடுக்குற அளவுக்கு வேலை பார்த்துருக்காரு அப்படின்னா எந்த நடிகனும் எனக்கு தெரியும் உலகத்தில் எந்த நடிகனும் இவ்வளோ வேலை பார்த்ததில்லை. அமீர்கானுடைய மாமாவும் அப்பாவும் அமீர்கானுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு மேலே எஸ்ஐசி தான் சொல்லுவேன். அப்படி திரைத்துறையில் இவர் வந்து இன்னைக்கு நின்று கால் ஊன்றி இவ்வளோ அளவுக்கு இத்தனை வியூஸ் மில்லியன் வியூஸ்லாம் வாங்கினா அது காரணம் எஸ்ஐசி. அதே நேரத்தில் நீ சிஎம் ஆகணுன்ற அந்த கனவையும் உள்ளே கொடுத்து கடைசியில் அவரை தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இவனை அதுலேயும் டியூன் பண்ணி கொண்டு போகலாம்னு நினச்சார் எஸ்ஏசி. ஆனால் இவர் வந்து விஜய் வந்து அதுக்கு வந்து வேண்டாம், நீ முடிஞ்சது, நீ எனக்கு கொடுத்த எஃபோர்ட்லாம் போதும், இவன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா உட்கார வச்சுட்டாரு. இதனால் இவங்க அப்பா உட்காந்துருக்காரு. ஒருவேளை அவர் கூட இருந்தாருன்னா அது வேறு மாதிரி போயிருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு காரணம் எஸ்ஏசி தான். அவருக்கு இந்த ஆசையை தூண்டி இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மொத்த விஷயம் வந்து மக்களை நான் காப்பாற்றணும் அப்படின்னு விஜய் வந்து பேசியிருந்தார், வச்சிருந்தார். படங்களை தவிர வெளியில் வந்து பெருசாக பேசியிருந்தார், வச்சிருந்தாருன்னா கேள்வியே கிடையாது. அவர் பெருசாக வந்து நான் வந்து மக்களை காப்பாற்றணும், அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படி இப்படின்னு இதுக்கு முன்னாடி எங்கேயுமே சொன்னதில்லை, வச்சதில்லை. அவருவா ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு காரணம் வந்து அவராக சொல்லலை. இப்போ வரைக்கும் கட்சியை நான் ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு என்ன நோக்கம், அதில் கட்சியினுடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்னு எதுவுமே சொல்லலை. கட்சியில் கொடி அறிவிக்கிறாங்க, அறிவிக்கும் பொழுது கூட அந்த கொடிக்கு விளக்கம் சொல்லலாம், நான் இன்னொரு நாள் அறிவிக்கிறேன்னு போயிட்டாரு. அப்போது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் அரசியலுக்கு இப்போ வரைக்கும் வர்றவர் தான் விஜய்னு நம்ம பார்க்க முடியும். அப்போ அவருடைய அரசியல் ஆசை மட்டும்தான் அதில் என்னமா எனக்கு தெரியுது, வேறு எதுவுமே தெரியல. அந்த அரசியல் ஆசையை வைத்தவர் அவங்க அப்பா தான்.
ஸோ பொறுத்திருந்து தான் அப்போ நம்ம பார்க்கணும். ஒருவேளை மாநாடுக்கு அப்புறம் இதில் ஏதாவது ஒரு விடை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் sir.
கிடைக்குமான்னு பார்க்கணும்.
Okay sir, thank you sir, நன்றி.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.